D D Tamil நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். நமது வழிகாட்டி நிகழ்ச்சிக்கு நமது நிலையத்துக்கு திரு சாய் சுதாகர் அவர் வந்திருக்காரு. இவர் புவிசார் அரசியல் பற்றி பேச போறாரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
புவிசார் அரசியல் அப்படின்ட்டு நிறைய பேரை சொல்லிட்டு இருக்கோம். புவிசார் அரசியல் அப்படின்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
புவிசார் அரசியல் அப்படின்ற வார்த்தை இப்போ சமீபத்தில் அதிகமாக பேசப்படுது. தொலைக்காட்சிகளிலும் சரி, சோஷியல் மீடியாலும் சரி, இது கொஞ்சம் அதிகமாகவே பேசப்படுது.
ம்
ஏன்னா இன்னைக்கு முன்ன இருந்த காலகட்டத்தில் மாதிரி கிடையாது புவிசார் அரசியல். நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கு.
ஆமாம்,
முன்ன காலகட்டத்தில் எப்படி இருக்கும்னா, அணிகளாக இருக்கும், இரண்டு மெயின் அணிகளாக இருக்கும். ஒன்று யுஎஸ்ஏ சார்ந்தது, இன்னொன்று யுஎஸ்எஸ்ஆர் சார்ந்தது. இப்படி தான் நம்ம வந்து இந்த geopolitics அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம். அப்போது அந்த காலகட்டத்தில் உறவுகள், நாட்டிற்கு இடையில உறவுகள், மனிதாபிமானங்கள், நிறைய விஷயங்கள், அதாவது நம்ம நண்பர்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு, இவங்க கூ நம்ம கூட அதிக நட்போட அதிக காலமாக இருக்கிறார்கள், அவர்களோடு நம்ம அவங்களை அணுகி அவங்களுக்கு உதவியாக இருக்கணும் அப்படின்ற விஷயங்களை சார்ந்து அந்த புவிசார் அரசியல் வந்து அந்த காலகட்டத்தில் இருந்தது. இப்போ சமீபத்தில் பார்த்தோம்னா ஒரு ஐந்தாறு வருடங்களாக இது வேறு திசையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அதாவது சக்தி வாய்ந்த நாடுகள் அவங்க டாமினேட் பண்ணுறது தான் இப்போ geopolitics. அதாவது இந்த புவிசார் அரசியல் வந்து இந்த சக்தி வாய்ந்த நாடுகள் அவங்க தான் இப்போ வந்து டாமினேட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்கிறாங்க, அவங்களுக்கு எது லாபமாக இருக்கோ அதை பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இது மாறி, அப்போ அந்த பழைய காலகட்டத்துக்கும் இப்போதைக்கும் நிறைய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த இந்த நாடுகிட்டேருந்து நம்ம ஏதாவது அதிக நன்மை பெற முடியுமா அப்படின்னா அந்த நாடு மேலே ஆதிக்கம் செலுத்துறது. ஸோ இந்த மாதிரி மாறி இந்த சக்தி வாய்ந்த நாடுகள் அந்த நாடுகளுக்கேற்ற மாதிரி இந்த ஜியோ பாலிட்டிக்ஸை அமைச்சுக்கிட்டு இருக்காங்க.
Correct sir. இப்போ வந்து புவிசார் அரசியல் அப்படின்னா geopolitics அப்படின்னா இப்போ முன்ன இருந்த ஜியோ பாலிட்டிக்ஸ்க்கும் அதாவது புவிசார் அரசியலுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் என்ன சார் வேறுபாடு? நீங்கள் சொன்னீங்க ரெண்டு நாடுகள் முன்ன வந்து நல்லபடியாக போயிட்டு இருந்துச்சு, இப்போ வந்து வித்தியாசங்கள் இருக்குது அப்படின்னு.
அதான் சொல்
அந்த வித்தியாசம் என்னன்னு கொஞ்சம் நேயர்களுக்கு சொல்லுங்கள்.
அதாவது முன்னாடி நான் சொன்னது நம்பிக்கைத்தன்மை, நண்பர்கள், இதை சார்ந்து இருந்தது. இப்போ அது மாதிரி, அதாவது சக்தி வாய்ந்த நாடுகள் தான் டாமினேட் பண்ணுற அளவுக்கு geopolitics வந்து, இந்த சக்தி வாய்ந்த நாடுகள் எப்படி அமை அமையுதுன்னா, இப்போ இந்தியா கூட பார்த்தீங்கன்னா இராணுவத்தில் உலகத்தில் நாலாவது இடத்துல இருக்காங்க, பொருளாதாரத்தில் உலகத்தில் நாலாவது இடத்துல இருக்காங்க. குறுகிய காலத்தில் ஜெர்மனியை கடந்து மூணாவது இடத்துக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அஞ்சு ட்ரில்லியன் தொடர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது இன்னும் ஓரிரு ஆண்டில் நடக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள், உள்கட்டமைப்பு, அப்புறம் நம்ம பண்ணுற வணிகம், அந்த கிராஸ், அந்த ஜிடிபி போன்ற விஷயங்கள், நம்ம என்ன ஏற்றுமதி பண்ணுறோம், நம்ம உள்நாட்டில் எவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ணுறோம், நம்ம இறக்குமதி எவ்வளோ பண்ணுறோம், நம்ம சார்ந்து எத்தனை நாடுகள் இருக்குது, இது மாதிரி பல விஷயங்களை முன்ன நிறுத்தி தான் அந்த சக்தி வாய்ந்த நாடுகள் அப்படின்னு முன்ன வருது இந்த உலகத்தில். அந்த சக்தி வாய்ந்த நாடுகளில் நம்ம சில விஷயங்களில் முன்னே இருந்தாலும், இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஏற்றுமதியிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா மீன் ஏற்றுமதியில் நம்ம வந்து உலகத்திலேயே ரெண்டாவது இடத்துல இருக்கோம். ஆனால் பொதுவாக ஏற்றுமதின்னு பார்க்கும் பொழுது நாம் வந்து இன்னும் அந்த லெவலுக்கு போகலை. ஸோ இப்போ இந்த உலகத்தில் சக்தி வாய்ந்த நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல அமெரிக்கா இருக்குது, அதுக்கப்புறம் ரஷ்யா இருக்குது, அதுக்கப்புறம் சைனா இருக்குது, அதுக்கப்புறம் யுனைடெட் கிங்டம் இருக்குது, அதுக்கப்புறம் ஜெர்மனி இருக்குது, அதுக்கப்புறம் ஃப்ரான்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் இஸ்ரேல் வந்து பத்தாவது இடத்துல இருக்குது, யுன சவுதி அரேபியா ஒன்பதாவது இடத்துல இருக்குது. ஸோ இது இது ஃப்ரான்ஸ் வந்து எட்டாவது இடத்துல இருக்குது. ஆனால் நம்ம இந்தியா வந்து அந்த பத்தாவதுக்கு அப்புறம் பதினொன்றாவது யுனைடெட் அரப் எமிரேட்டிஸ், அதாவது இந்த யுஏஇ அரபு நாடுகளுக்கு அடுத்தபடியாக பன்னெண்டாவது இடத்துல இருக்குது.
யூஏ.
இருப்பினும் இந்தியா வந்து ஒரு வல்லரசாக தான் இன்று வரை எல்லா நாடுகளையும் சமநிலைத்து கொண்டு ஒரு முக்கிய இடத்துல இருக்குது.
சரி சார், இப்போ நீங்கள் வந்து இந்த நாட்டுக்கு அப்புறம் இந்த நாடுன்னு வரிசைப்படுத்துகிறாங்க இல்லையா, இது எதை வச்சு நிர்ணயிக்கப்படுறாங்க?
அதான் நான் சொன்னேன் இல்லையா, இதை இராணுவ பவரு, அப்புறம் நம்மளுடைய உள்நாட்டு உற்பத்தி, நம்ம ஏற்றுமதி, நமது பொருளாதாரம், இது மாதிரி பல விஷயங்கள் அதெல்லாம் வச்சு தான் இந்த நாடுகள் நிர்ணயிக்கப்படுகின்றன, சக்தி வாய்ந்த நாடுகள் அப்படின்னு. அதில் இந்தியா வந்து பன்னெண்டாவது இடத்துல இருக்குது. ஏன்னா ஏன் இன்னமும் பின்தங்கி இருக்குது இந்த மாதிரி விஷயத்துலன்னு சொல்லும்போது, ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் நம்ம நாடு நாட்டோட பாலிசி எல்லாம் பார்த்தீங்கன்னா செயல்முறைகள் என்ன, அவங்களுடைய குறிக்கோள், அவங்க அவங்களுடைய பார்வை, தொலைநோக்கு பார்வை எல்லாமே வட வடக்கே இருக்கிற நாடுகளை சார்ந்து தான் இருந்தது. அவங்க என்ன நினைப்பாங்களோ, அவங்க என்ன சொல்லுவாங்களோ, அவங்க நமக்கு எதிரே ஆயிடுவாங்களோ, அந்த மாதிரி அந்த பொதுவாக அமெரிக்காவையும் யூரோப்பையும் சார்ந்து ஐரோப்பிய நாடுகளை சார்ந்து தான் இருந்தது. அதனால தான் நம்ம இன்னமும் அந்த இதில் பின்வரிசையில் இருக்கும்.
ஓஹோ, இப்போது இதுக்கெல்லாம் காரணம் வந்து இப்போ அமெரிக்கா வந்து ரீசெண்டாக அந்த டேரிஃப் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க.
அதுதான் காரணமா? இதனால இந்தியாவுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா?
இல்லை, அந்த டாரிஃப்னு வரும்பொழுது இப்போ அமெரிக்கா வந்து நேற்று கூட ஜேடி வான்ஸ் அவங்களுடைய துணை ஜனாதிபதி என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் ஏன் இந்த டாரிஃபை போட்டிருக்கோம் அப்படின்னா, அந் இந்தியாவை அச்சுறுத்தல் செய்தால் அங்கே ரஷ்யாவும் உக்ரைனும் போரை நிறுத்தி விடுவார்கள் அப்படின்ற ஒரு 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 விஷயத்தை எடுத்து முன்ன வைக்கிறாரு. இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, திரு ட்ரம்ப் அவர்கள் என்னைக்கு பதவிக்கு வந்தாரோ அன்னையிலிருந்தே முன்னுக்கும் புறனாக தான் பேசிக்கொண்டே இருக்கிறார். நம்ம இந்தியா பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தும் பொழுது கூட நான் தான் நிறுத்தினேன் அந்த போரை அப்படின்னு அவர் சொல்லி ஒரு பத்து பதினஞ்சு முறை அப்படி சொல்லிட்டு அப்புறம் பப்ளிக்கில் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, நான் அந்த மாதிரிலாம் சொல்லலை, என்கிட்ட பேசுனாங்க, நான் வந்து போர் நிறுத்துறதுக்கு நானும் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்னேன். அதனால் அவர் வந்து ஒரு ஸ்திரமாக ஸ்திரத்தன்மை இல்லை, ஸ்திரத்தன்மையே இல்லை அவரோட பேச்சில்.
அவர் பேச்சில் மே வேறுபாடுகள் இருக்கு.
அதனால் இந்த டாரிஃப், இப்போ இந்த டாரிஃப் போடுறாங்க, ஐம்பது சதவீதம் போடுறாங்கன்னா, இப்போ நான் நூறுரூபாய்க்கு அமெரிக்காவில் ஒரு பொருளை விற்கிறேன்னா நாளைக்கு வந்து அது வந்து நூற்றி ஐம்பது ரூபா நிற்க போகுது. அதனால் பாதிக்கப்பட போகிறது வந்து அமெரிக்க மக்கள் தான். ஐம்பத்தஞ்சு லட்சம் இந்தியர்கள் அங்கே இருக்கிறாங்க. அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் வந்து ஒரு ஆண்டிற்கு கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர். அதே மாதிரி நம்ம நம்ம பிள்ளைகள் இங்கேருந்து போய் படிக்கும் பொழுது அங்கே ஃபீஸ் எல்லாம் கட்டுறாங்க இல்லையா, அது வந்து ஏழு பில்லியன் டாலர். அண்ட் இந்த ஐம்பத்தஞ்சு லட்சம் பேர் அங்கே வேலை செய்கிறதுல அவங்களுடைய அந்த டெக் கம்பெனிஸ்ன்னு சொல்கிறது சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதில் எண்பது சக சதவிகித கம்பெனிகள் இந்தியர்களால் உருவாக்கப்பட்டது. தனியாகவோ இல்லை அமெரிக்கர்களோடு சேர்ந்தோ அது மாதிரியாக உருவாக்கப்பட்ட கம்பெனிகள் தான். அதனால் நமக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த புவிசார் அரசியலில் ஜியோ பாலிட்டிக்ஸில் இந்தியா வந்து பல நாடுகளோட நம்ம நட்பில் இருக்கும். அதாவது யாரையுமே சார்ந்து இல்லை, யாரிடத்துலையும் ஒரு கமிட்மெண்ட் கிடையாது. ஆனாலும் உலகத்திலே இருக்கிற இந்த நூற்றி அறுபது நூற்றி எழுபது நாடுகளில் முக்காவாசி நாடுகள் நம்ம இந்தியாவோட நட்பில் தான் இருக்குது. அதனால் நம்மளை வந்து அது டாரிஃப் பெருசாக பாதிக்கப்படாது.
சரி, இப்போது இதனால வந்து நம்ம இந்தியா வந்து எந்த நிலைமையில இருக்கு இந்த புவிசார் அரசியல்னால?
நாம் வந்து பின்தங்கி தான் இருக்கோம். சக்தி வாய்ந்த நாடுகளில் பன்னெண்டாவதுல தான் இருக்கோம். அண்ட் சக்தி வாய்ந்த நாடுகள் தான் ஆதிக்கம் செலுத்துது. அதை வந்து ஈரான்லேயே பார்த்தோம். இப்போ அமெரிக்காவும் ஈரான் அட்டாக் பண்ணுது, இஸ்ரேலையும் இஸ்ரேலும் அட்டாக் பண்ணுது. அப்படி இருக்கும் பொழுது அந்த நாடுகள் என்ன பண்ணுதுன்னா ஆப்பர்ச்சுனிட்டியை பார்த்து, அதாவது அது அது அந்த இடத்துல நான் சக்தி வாய்ந்து இருக்கேன், நான் அட்டாக் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நிலைமையில் இந்த ஜியோ பாலிட்டிக்ஸில் இயங்கி கொண்டு இருக்கிறது. இப்போது அதே மாதிரி நம்ம நாம் வந்து இந்தியா வந்து ரொம்ப பின்தங்கி இல்லை. நம்ம பாகிஸ்தான் மேலே போர் தொடுக்கும் போது கூட இந் உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளுமே வியந்து பார்த்து கொண்டிருந்தது. என்னன்னா, நாம் வந்து அந்த ஜிபிஎஸ் யூஸ் பண்ணாமல் நாவிக் சிஸ்டம்ஸ் நம்மளுடைய ஓன் ஜிபிஎஸ்ஸை யூஸ் பண்ணி எந்த நாடுகளுக்கும் நம்ம என்ன செய்கிறோன்னு தெரியாமல் மிக துல்லியமாக அந்த பிரம்மோஸ் மிசைல் அப்படின்றது, அந்த மிசைலோட பேரே என்னென்னா அதுக்கு ஒரு வாக்கியம் கொடுத்துருக்காங்க, ஃபயர் அண்ட் ஃபர்கெட். அதாவது நம்ம ஒரு ஒரு டார்கெட்டை செட் பண்ணிட்டோம்னா அது ஒரு சப்போஸ் ஒரு டேங்க் அடிக்கணும்னா இல்லை ஒரு ஒரு ஏரோப்ளேன் அடி அடிக்கணும்னா அது நகரும்போது கூட அது க்ரூயிஸ் மிசைல், அதனுடைய டைரக்ஷன் மாறி போய் அடிக்கும்.
அது வந்து
இதுதான் முதல் தடவையாக நம்மளுடைய போர் திறமை வெளிப்படுகிறது. ஸோ அது மாதிரி பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு நிறைய விஷயத்தில் நம்ம இந்தியாவும் உலக நாடுகளுக்கு ஈக்குவலாக வந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ வந்து அமெரிக்க அதிபரும் ரஷ்ய அதிபரும் வந்து சந்திச்சிருக்காங்க. இப்போ அதே மாதிரியே வந்து இந்தியாவும் சைனா அவரும் சந்திச்சிருக்காங்க.
சைனாவும் சந்திச்சிருக்காங்க.
இதனால வந்து இப்போ என்ன நடக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போது அமெரிக்காவும் ரஷ்யாவும் சந்தித்தது வந்து அமெரிக்கா அந்த போரை நிறுத்த முடியுமா அப்படின்னு ஒரு கேள்விக்காக அந்த ரஷ்ய அதிபரை சந்தித்தார். அதில் வந்து ரஷ்ய அதிபர் மிக தெளிவாக இருந்திருக்கிறார். ஏன்னா இவங்களுடைய கேம் தான் சரியில்லை. உலகத்தில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட கேம் தான் சரியாக இல்லை.
அமெரிக்கா
அதனால் ரஷ்ய அதிபர் வந்து ரொம்ப ஃபேர்மாக இருந்திருக்கிறாரு. நாங்கள் பிடிச்ச இடத்த நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு அந்த செக்யூரிட்டி வேணும், அந்த சாங்ஷன்ஸ் எல்லாம் எடுத்துடணும். ஏன்னா அந்த அந்த ஆமாம் ரொம்ப தெளிவு, ரஷ்யா வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க, அதுக்கு ஒத்துக்கலை.
ரொம்ப தெளிவாக இருக்காங்க அவங்க.
அதனால தான் இப்போது அந்த யுக்ரைன் அதிபரையும் ரெண்டு நாள் கழித்து இப்போ ரஷ்ய அதிபரும் அமெரிக்க அதிபரும் சந்தித்த ஒரு ரெண்டு நாளைக்கெல்லாம் யுக்ரைன் அதிபரை கூப்பிட்டு ட்ரம்ப் பேசியிருக்கிறார். ஆனால் இதில் வந்து ட்ரம்ப்புக்கு சாதகமாக எதுவுமே நடக்கலை.
இல்லை.
இப்போ இந்தியாவும் சீனாவும் சந்தித்தது வந்து வேற அரசியல். அதாவது அமெரிக்கா வந்து சாங்ஷன்ஸ் போடுது. ஸோ நம்மளுடைய ஏற்றுமதி குறையாமல் இருக்க நாம் வேற எந்த நாடு கூடெல்லாம் வர்த்தகம் வச்சுக்க முடியும் அப்படின்றதுல சைனா வந்து ஒரு பெரிய பயர். அதனால அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு தான் அங்கே போயிருக்காங்க.
ஓகே சார், இப்போ இந்தியாவும் சைனாவும் சந்திச்சாங்க இல்லையா? இப்போது இதனால் வந்து நம்ம வந்து ஒரு பவர்ஃபுல்லான பார்ட்டியாக நம்ம அமைய முடியுமா? இதனால் வந்து என்ன நடக்கும்?
இல்லை, நாம் வந்து நாம் சீனாவை சந்திச்சதுனால நம்ம வந்து பவர்ஃபுல் ஆயிடுவோம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த சீனா சந்திப்பு வந்து காரணங்கள் வேறு. அங்கே எக்கனாமிக்கலி நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஆறாயிரத்துக்கு தான் அங்கே போயிருக்காங்க. ஏன்னா இந்தியா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் திரு மோடி அவர்கள் ஆட்சி அமைத்த காலகட்டத்தில் இருந்து நம்மளுடைய கொள்கை என்ன இருக்குன்னா, நம்ம நாடு தான் முதல், நம்ம நாட்டுக்கு என்ன உகந்ததோ அதை தான் பண்ணுவோம், அது தப்புன்னாலும் நாங்கள் அதை தான் பண்ணுவோம் அப்படின்னு. ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு ரஷ்யாவிலேருந்து இந்த யுக்ரைன் போர்னால ஆயில் தட்டுப்பாடு, கச்சா எண்ணெய் தட்டுப்பாடு உலகம் முழுக்க வந்துருச்சு. அப்போது சவுதியிலையும் கச்சா எண்ணெய் உற்பத்தி கம்மி பண்ணிட்டாங்க, அந்த எடுக்கிறது கம்மி பண்ணிட்டாங்க. அதனால் அப்போது உலகமே ஸ்தம்பிச்சிருக்கிற நேரத்தில் நம்ம இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட வாங்குச்சு. அப்போ ரஷ்யா கிட்ட வாங்கும்பொழுது அமெரிக்கா முதல்ல என்ன பண்ணாங்கன்னா, இல்லை நாங்கள் பொருளாதார தடை கொண்டு வருவோம் ரஷ்யா கிட்ட பிஸ்னஸ் பண்ணால் அப்படின்னு சொல்லும்பொழுது, அப்போ நம்ம வெளியுறவு வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொன்னார்னா, நாங்கள் எங்கள் மக்களுக்கு எது நன்மை கொடுக்குமோ அந்த விஷயத்தை நாங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம், அதுலேயும் அது தப்பாக இருந்தாலும் எங்கள் நாட்டுக்கு அது நல்லது, எங்கள் மக்களுக்கு நல்லதுன்னா அதை பண்ணுவோம் அப்படின்ற ஒரு ஸ்டாண்டில் இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ இந்த சமீப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட வெளியுறவு வந்து ரொம்ப அந்த அந்த கட்டமைப்பு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபது நாடுகளே நம்ம பாரத பிரதமருக்கு ஹையஸ்ட் ஹானர் கொடுத்துருக்காங்க, அவார்டு கொடுத்துருக்காங்க. அந்தந்த நாட்டுக்கு போகும்போது அந்த நாட்டில் என்ன ஹையஸ்ட் ஹானரோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து திரு மோடி அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு, ஏன்னா இந்த கோவிட் காலகட்டத்தில் கூட நாம் வந்து மற்ற நாடுகளுக்கு நாம் உதவி செஞ்சுருக்கோம். நம்ம நம்ம மற்ற நாடுகளில் சிக்கி இருந்தவர்களை மீட்டு கொண்டு சேர்த்துருக்கோம் அந்தந்த நாட்டில். அதே மாதிரி கோவிடில் வேக்சினேஷன் எல்லா நாடுகளுக்கும் கொடுத்துருக்கோம். அண்டு முக்கியமாக பார்த்தீங்கன்னா குளோபல் சவுத் அப்படின்னு இருக்கும், பூமத்திய ரேகைக்கு தெற்கே உள்ள நாடுகள்லாம் வளர்ச்சி அடையாத நாடுகள் அப்படின்னு வடக்கே இருக்க நாடுகள்லாம் அன்னைக்கு லேபிள் கொடுத்துருந்தாங்க. அந்த நாடுகள்லாம் நம்ம நம்ம இந்தியா வந்து கை கொடுத்து தூக்கி நாம் எல்லாரும் ஒன்றாக வளர வேண்டும் அப்படின்னு எல்லா நாட்டுக்கும் உதவி செய்ய ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி இப்போ ஆப்பிரிக்காவை எல்லாருமே ஒதுக்கி வச்சிருந்த பொழுது அந்த ஐம்பத்தி நாலு நாடுகள் அடங்கிய ஆப்பிரிக்கன் யூனியனை நம்ம ஜி டுவெண்ட்டியில் சேர்த்து விட்டுருக்காரு நம்ம பாரத பிரதமர். ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய புவிசார் அரசியல் வந்து வேறு விதமாக இருக்குது. யாரோடையும் இணைய மாட்டோம், ஆனால் எல்லாரோடும் இணக்கமாக இருப்போம். அது மாதிரி நம்ம யாரையும் சார்ந்து இருக்க மாட்டோம். இப்போ சப்கா சாத் சப்கா விகாஸ்ன்னு நம்ம நாட்டில் எல்லா மாநிலமும் முன்னேறணும்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி உலகத்தில் எல்லாரும் முன்னேறினாதான் எல்லா நா உலகமே நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு கொள்கை தான் இந்தியாவோட கொள்கை.
சரி சார், இப்போது நம்ம நாடு வளரக்கூடாதுன்றது அவங்க இப்போது நினைக்கிறாங்களா?
நம்ம நாடு வளரக்கூடாது அப்படின்றது வந்து எப்பவுமே அமெரிக்காவில் அந்த ஒரு விஷயம் இருக்குது. அதாவது டீப் ஸ்டேட்னு ஒரு ஒரு ஆர்கனைசேஷன், அன்ஆர்கனைஸ்டு ஆர்கனைசேஷன் வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து ஒரு கட்டமைப்பெல்லாம் கிடையாது. பட் அந்த லெஃப்டிஸ்ட் ஐடியா உள்ள அரசியல்வாதிகளும் அங்கே வந்து சில பணம் படைத்தவர்கள், மற்ற நாடுகள் முன்னேறக்கூடாது, நாம தான் ஆதிக்கம் செலுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணுவாங்க.
ஒரு பவர்ஃபுல்லாக நாங்கள் தான் இருக்கணும்னு.
உதாரண எஸ் நம்ம தான் இருக்கணும்னு சொல்லி அந்த டீப் ஸ்டேட்ன்றது ஒர்க் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வளர்ச்சி, நீங்கள் சொன்னீங்க இல்லையா, நம்ம வளரக்கூடாதுன்னு யாராவது நினைக்கிறாங்கன்னா, நம்ம ரெண்டாயிரத்தி பதிமூணில் நாம் வந்து பதினோராவது இடத்துல இருந்தோம் பொருளா பொருளாதாரத்தில். இன்னைக்கு வந்து நாம் நாலாவது இடத்துல இருக்கோம், நான் ஏற்கனவே சொன்னேன்.
நான்காவது இடத்துல
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இராணுவ அம்யூனிஷன் டிஃபென்ஸ் ப்ராடக்ட்ஸில் நாம் ஒரு ஆறுநூறு கோடி தான் ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருந்தோம் ரெண்டாயிரத்தி பதிமூணில். இன்னைக்கு வந்து இருபத்தையாயிரம் கோடி ஏற்றுமதி நடக்குது. அது கூடிய சீக்கிரத்தில் ஐம்பதாயிரம் கோடியை டச் பண்ண போகுது. ஸோ இந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சி அடையும் பொழுது மற்ற நாடுகள் எஸ்பெஷலி இந்த டீப் ஸ்டேட்டுக்கு வந்து கண்டிப்பாக அதை கண்ணை உறுத்துது. அதனால் என்ன பண்ணாங்கன்னா அந்த பங்களாதேஷில் கிளர்ச்சியை உருவாக்கி அமெரிக்காவில் இருந்த அந்த யூனஸ்ன்றவரை தான் அட்வைஸாக போட்டிருக்காங்க, அட்வைசராக போட்டிருக்காங்க. அவர் வந்து அந்த அமெரிக்காவில் வாழ்ந்துகிட்டு இருந்தவர், இந்த டீப் ஸ்டேட்டோட ரொம்ப லிங்க் வச்சிருந்தவர். அவரை போட்டு இந்தியாவை கண்ட்ரோல் பண்ண பார்த்தாங்க.
பங்களாதேஷ் ஆதிக்கம் பண்ண.
இப்போ என்ன ஆச்சு, நம்ம வந்து அதாவது சில பேர் வந்து இப்போ மால்டீவ்ஸ்லேயும் மாலத்தீவுலேயும் அப்படி தான் ஆச்சு. அண்ட் இப்போ பங்களாதேஷ்லையும் இதே தான் ஆச்சு. பங்களாதேஷுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்தாங்க. எப்படின்னா அவங்களுக்குன்னு தனியாக போர்ட்டு கிடையாது. நம்ம போர்ட்டில் கல்கட்டாவில் வந்து தான் அவங்களுடைய ஏற்றுமதியே நடக்கணும், இறக்குமதியே அங்கே தான் நடக்கணும். அதுதான் அவங்களுக்கு சீப்பு. ஸோ அதை பிளாக் பண்ணிட்டாங்க. ஸோ அதை பிளாக் பண்ணோடனே அவங்களுடைய பொருளாதாரம் அடிப்படுது. ஸோ இதெல்லாம் நினைக்காம மற்ற நாடுகள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு மட்டும் நினைக்கும் போது அவங்களுக்கு தோல்வி தான் வரும்.
இப்போ நீங்கள் முன்னாடியே சொன்னீங்க, நம்ம வந்து யாருக்கும் பகையும் இல்லை, நம்ம நியூட்ரலாக இருக்கோம்,
ஆமாம், நியூட்ரலாக தான் இருக்கும்.
நம்ம வேலையில் நம்ம கரெக்டாக இருக்கோம் அப்படின்றது வந்து நம்ம இந்தியாவோட கொள்கை.
ஆமாம்,
இப்படி இருக்கும்போது நம்ம வந்து எவ்வளோ தூரத்துக்கு வளர்ச்சி இருக்கும் இன்னும் ஃப்யூச்சரில் அப்படின்னு சொல்ல முடியுமா?
அதான் அது அஞ்சு ட்ரில்லியன் டாலர் ஆக போகுது இல்லையா நம்மளுடைய பொருளாதாரம். இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் நாம் ஜெர்மனியை கடந்து மூணாவது இடத்துக்கு கண்டிப்பாக போயிடுவோம்.
நம்ம சைலண்ட்டாக க்ரோ ஆகிட்டு இருக்கோம்.
சைலண்ட்டாக க்ரோ ஆகிட்டே இருக்குது.
ஓகே,
சைலண்ட்டான்னு சொல்ல முடியாது, இந்தியா வந்து ஒரு சூப்பர் பவராக தான் இருக்குது. இந்த வரிசையில் சக்தி வாய்ந்த நாடுகளில் பன்னெண்டாவதுல இருந்தாலும் நிறைய பேர் நம்ம இப்போது நம்ம அந்த ரஷ்யா போர் நடக்கும் பொழுதே நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே சிக்கிக்கிட்டாங்க.
ரெண்டு நாள் போர் நிறுத்த சொன்னால் போரையே நிறுத்தி நம்ம ஸ்டூடெண்ட்ஸை எடுத்துகிட்டு வர அளவுக்கு அவங்க கோஆப்ரேட் பண்ணாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா யெமனில் எர்த்குவேக் நடக்கும்போது பல நாடுகள்ல இருந்து போனவங்கள நம்மளை மீட்டு கொடுக்க சொன்னாங்க. ஸ்ரீலங்காவே எடுத்துக்கோங்களேன், நம்ம அரசியல்வாதிகள் பேசுறது வந்து எட்நூறு மீனவர்கள் கொல்லப்பட்டார்கள், ஆயிரம் மீனவர்கள் கொல்லப்பட்டார்கள் அப்படிலாம் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் ஒரு மீனவர் கூட கொல்லப்படவில்லை. இதுக்கு மாறாக என்ன ஆச்சுன்னா, ரெண்டாயிரத்தி எட்டில் அஞ்சு மீனவர்களை அவங்க சிறைப்பிடிச்சு அவங்களுக்கு மரண தண்டனை கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சியில் போராடி பார்த்தாங்க, அவங்கள கொண்டு வர முடியல. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆட்சிக்கு வந்தோடனே ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரியில் அந்த அஞ்சு பேரை விடுதலை செய்து இங்கே கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி கத்தாரில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு இராணுவ முன்னாள் இராணுவ தலைவர்கள் வந்து அங்கே வேலை செஞ்சிட்டு இருந்தபோது அவங்களுக்கும் மரண தண்டனை கொடுத்தாங்க. ஆனால் அந்த மரண தண்டனையை ரத்து செய்து அவர்கள் ஏழு, அதில் ஏழு பேர் வந்து ஆல்ரெடி இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்மளை மதிக்கிற அளவுக்கு நம்மளை வச்சு நம்ம யாரையும் பயமுறுத்தலை, அச்சுறுத்தல் பண்ணலை அமெரிக்கா மாதிரி. ஆனாலும் அந்த மரியாதை நமக்கு அதிக அளவில் இந்தியாவில் இருக்குது, ஐ மீன் உலகத்தில் இருக்குது.
அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ வீசா ப்ராசஸிங்லாம் பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் வந்து நிறைய கிடச்சிது, நிறைய பேருக்கு ஈஸியாக வீசா கிடச்சிது. இப்போது யூஎஸ் வீசான்னு பார்க்கும்போது நிறைய இந்தியன்ஸ் வந்து அங்கே போய் படிக்கிறாங்க, நிறைய பேர் வந்து வேலையும் பார்க்குறாங்க. ஸோ டிபெண்டன்ட் வீசாவாக இருக்கட்டும், எந்த வீசாவாக இருந்தாலும் என்ன ஈஸியாக கிடச்சிது. இப்போ வந்து நிறைய கெடுபிடிகள், ஈஸியாக கிடைக்கிறது இல்லை யாருக்கும் வீசா. இதெல்லாம் எதனால, இதுக்கு என்ன பண்ணலாம்?
இல்லை, வீசா கிடைக்கல அப்படின்றது ஒரு ஆர்டிஃபிஷியலான விஷயந்தான் என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ வருஷம் வருஷம் வந்து இங்கேருந்து படிக்கிறதுக்கு போகிறவங்க எண்ணிக்கை வந்து கூடுதலாக தான் ஆகிட்டுருக்கு. இன்றைக்கும் இந்த வருஷமும் பார்த்திங்கன்னா நாலு லட்சம் பேர் கண்டிப்பாக போவாங்க. அந்த நாட்டு மக்களும் அந்த அங்கே இருக்கிற கல்லூரிகள், யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, பல்கலைக்கழகங்கள் எப்படி இப்போ நாலு லட்சம் பேர் இங்கேருந்து போய் படிக்கிறாங்க. அந்த நாலு லட்சம் பேர் கம்மியாயிடுச்சுன்னா அவங்க எப்படி சஸ்டெயின் பண்ண முடியும்? ஸோ அதனால் அது வந்து ஒரு டெம்பரரி பிளாக்காக தான் இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த விஷயம் நம்மளை பாதிக்கும் அப்படின்னு நம்ம அரசாங்கம் நினச்சிருந்தா அதுக்கு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு யோசனை பண்ணியிருப்பாங்க. இது வரைக்கும் என்ன யோசனை பண்ணுறாங்கன்னா, நான் சொல்கிறேன், நம்ம நாட்டு அரசாங்கம் யோசிக்கிற அளவுக்கு எந்த நாட்டிலையும் யோசிக்கிறது கிடையாது.
Correct sir. இப்போ நீங்கள் சொன்னீங்க வருஷத்துக்கு நாலு லட்சம் பேர் வந்து இங்கேருந்து யூஎஸ் போகிறாங்க, படிக்கிறதுக்கு போகிறாங்கன்னு.
நாலு லட்சம் பேர் அங்கே போகிறாங்க, படிக்கிறதுக்கு போகிறாங்க.
எவ்வளோ பேர் வேலை செய்யறதுக்கும் போகிறாங்க. ஆக்சுவலாக வந்து அங்கே அமெரிக்கன்ஸ்க்கு ஈக்குவலாகவும் இல்லை அதோட அதிகமாகவும் வந்து நிறைய தன் மூளையை வந்து வேலை செஞ்சு மூளையை யூஸ் பண்ணி நிறைய பண்ணுறவங்க வந்து இந்தியன்ஸ் தான். மோஸ்ட் ஆஃப் the companies வந்து இந்தியன்ஸ் தான் அங்கே இருக்காங்க.
அதிக சம்பளம் வாங்குறதும் இந்தியன்ஸ் தான்,
இந்தியன்ஸ் தான் ஆக்சுவலாக அவங்க வேலையே வந்து இந்தியன்ஸை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது.
இந்தியன் டிபெண்ட் பண்ண.
இங்கே கூட வந்து ப்ராஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன்ஸாக ஒர்க் பண்ணுறோம் யூஎஸ் ப்ராசஸ்க்கு எல்லாத்துக்குமே.
ஆமாம்,
இது வந்து இப்போ அவங்க இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வராங்க வீசாக்கு. இப்போது டெம்ப்ரரியாக நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு குறுகிய காலத்துக்காக தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இது கூட நம்ம வளர்ச்சியை தடைப்படுறதுக்காக பண்ணுறாங்களா?
ஆமாம், கண்டிப்பாக. அது அதை வந்து வளர்ச்சியை தடை பண்ணுறதுக்காக இல்லை, இன்டைரக்டாக ப்ரெஷர் பண்ணி நம்ம இந்தியாவை ஒத்துக்க வைக்கணும், அதாவது செக் வைக்க முடியுன்றது தான் பார்க்குறாங்க.
நமக்கு எப்படியெல்லாம் செக் வைக்க முடியும்,
ஆனால் அவங்களுக்கு வந்து அது ஒவ்வொன்றும் நெகட்டிவாக தான் முடியும். ஒரு உதாரணத்துக்கு என்விடியான்னு ஒரு கம்பெனி, ஏஐ கம்பெனி, அது மேனுஃபேக்சரிங் கம்பெனி. அமெரிக்காவில் நம்ம ஆளுங்க ஸ்டார்ட் பண்ணது, நம்ம ஆளுங்க சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணது. இப்போ அவங்க வந்து இங்கே ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கிறாங்க இந்தியாவில். எதுக்கு ஆரம்பிக்கிறாங்க? இந்த மாதிரி கெடுபிடிகள் அஞ்சு வருஷத்துக்கோ பத்து வருஷத்துக்கோ ஒரு ட்ரம்ப் வந்தால் இந்த மாதிரி பிரச்சனை வரும் அப்படின்று முன் ஜாகிரதையாக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது காலம் மாறிக்கிட்டே இருக்கும். ஆமாம், இண்டஸ்ட்ரி இங்கே தான் ஈஸியாக வரும்.
இண்டஸ்ட்ரீஸ் இங்கே டெவலப் ஆகுது.
ஏன்னா இங்கே is of doing business, ஆமாம், is of டூயிங் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி, அதாவது இன்னைக்கு உலகத்தில் இருக்க உற்பத்தி ஆகிற கார் வந்து எல்லாமே இந்தியாவில் தான் உற்பத்தி ஆகுது.
எல்லாராலையும் யூஎஸ் போக முடியலனாலும் இங்கே வந்து வேலை பார்க்கலாம்.
மொபைல் ஃபோன் உலகத்தில் இருக்க எல்லா மொபைல் ஃபோனும் இந்தியாவில் தான் உற்பத்தி பண்ணுது. ஏன்னா இங்கே வந்து இரநூத்தி முப்பது ஃபேக்ட்ரி இருக்குது மொபைல் ஃபோனுக்கு மட்டும்.
ஓஹோ,
அதில் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இங்கே என் என்ன ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ் அப்படின்னு கொடுத்தாங்க. அதிக ப்ரொடக்ஷன் பண்ணால் அவங்களுக்கு வந்து இன்சென்டிவ் அதிகம் அந்த கம்பெனிக்கு. ஸோ அதனால் ப்ரொடக்ஷன் இங்கே வந்து பண்ண ஆரம்பிச்சாங்க.
இங்கே வந்து காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷனும் கம்மி கம்பேரிங் டு யூஎஸ்.
காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷனும் கம்மி. அதே மாதிரி எம்ப்ளாயி லிங்க்ட் இன்சென்டிவ்னு கொடுத்தாங்க. ஒரு லட்ச ரூபாய் சேலரி கொடுக்குறாங்கன்னா மாதம் மூவாயிரம் ரூபாய் அந்த கம்பெனிக்கு இவங்க இன்சென்டிவாக கொடுப்பாங்க, ஊக்கத்தொகையாக கொடுப்பாங்க.
இன்சென்டிவா ஊக்கத்தொகை,
ஸோ பத்து பேருக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய் மாதம் அந்த கம்பெனியில் போய் சேர்ந்துடும். அதே மாதிரி புதுசாக சேர்கிற எம்ப்ளாயீஸ்க்கு வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் இந்த ஊக்கத்தொகை, ஆமாம், போனஸ் மாதிரி கொடுக்குறாங்க.
ரெஃபரல் போனஸ் மாதிரியா?
ஸோ இந்த மாதிரி எம்ப்ளாயி லிங்க்டு இன்சென்டிவ், அதே மாதிரி ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ், இதெல்லாம் கொண்டு வந்து தான் நம்ம நாட்டில் இவ்வளோ வளர்ச்சி ஆயிருக்கு.
சரி,
பொருளாதார வளர்ச்சி இவ்வளோ ஆயிருக்குன்னா இதெல்லாம் தான் காரணம்.
ஓகே சார். இப்போது யூஎஸில் வந்து நிறைய யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. இப்போ அதே மாதிரியே இந்தியாலேயும் நிறைய யூனிவர்சிட்டிஸ், அதே யூனிவர்சிட்டிஸ் இங்கே வந்தாச்சு. இது நம்மளோட க்ரோத்து தானே சார்?
இது நல்ல கேள்வி, மக்கள் கண்டிப்பாக இது தெரிஞ்சுக்கணும். யூஎஸில் நிறைய யூனிவர்சிட்டி இருக்குது. இந்த புதிய கல்வி திட்டத்தில் ஒரு அம்சம் என்னன்னா, இப்போ மேக் இன் இந்தியான்னு கேள்விப்பட்டிருக்கோம். எல்லா நாடுகளையும் இங்கே வந்து உற்பத்தி பண்ணுன்னு சொல்லி எல்லா கம்பெனியும் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. அது பெரிய சக்ஸஸ். அதாவது ஸ்டடி இன் இந்தியா அப்படின்னு ஒரு கொள்கை அந்த புதிய கல்வி திட்டத்தில். கல்வி திட்டத்தை எல்லாரும் எதிர்க்கிறாங்க, என்ன தெரிய தெரிஞ்சது தெரியாது எல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் இதில் வந்து முக்கியமான விஷயம் வந்து ஸ்டடி இன் இந்தியா. அங்கே இருக்கிற யூனிவர்சிட்டிஸை இங்கே வந்து ஆரம்பிக்க சொல்கிறாங்க, கல்லூரி ஆரம்பிக்க சொல்கிறாங்க, யூனிவர்சிட்டி ஆரம்பிக்க சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம நாடு அந்த லெவலுக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொன்னது ரொம்ப கரெக்ட். இது மக்கள் தெரிஞ்சுக்கணும். இனிமே கொஞ்சம் கால, ஒரு சின்ன காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரு அஞ்சு வருஷம், மூணு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷத்தில் இங்கேருந்து நான் அமெரிக்காவில் போய் படித்தாதான் ஆச்சுன்ற ஒரு நிலைமை, அதே படிப்பு, அதே யூனிவர்சிட்டி, அதே யூனிவர்சிட்டி இங்கே வந்து
அதே படிப்பு அதே தரம் இங்கே கிடைக்கும் துவங்கும் போது.
கம்பெனி ஆரம்பிச்சிருப்பாங்க.
Super sir. Sir ரொம்ப அழகாக வந்து புவிசார் அரசியல் பற்றி மக்களுக்கு அழகாக எடுத்துரைஞ்சிங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியா எந்த நிலைமையில் இருக்குன்னு அழகாக சொன்னீங்க சார். நிலையத்தை
கண்டிப்பாக எல்லா மக்களும் புரிஞ்சுக்கணும். இவ்வளவு விஷயங்கள் உலகத்தில் நடக்கும் பொழுதும் நம்ம வந்து தலை நிமிர்ந்து நிற்கிறது ஒரு பெரிய விஷயம்.
ரொம்ப நன்றி சார். நிலையத்துக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.